உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த மத்திய தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அதாவது மத்திய தேர்தல் ஆணையம் ஒரு இதை கொண்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த SIR சொல்லி, அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி வாக்காளர் சிறப்பு பட்டியலில் அந்த திருத்தம் பண்றாங்களாம். வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வராங்களாம். அதுல என்னத்தை சிறப்பு திருத்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே இங்க இப்ப நிறைய பிரச்சனை இருக்கு. அதாவது என்னோட நண்பரோட அம்மா இருக்காங்க. நண்பர் வந்து ஒரு விபத்துல, வாகன விபத்துல என்னோட உயிர் நண்பர் இறந்துட்டாரு. இது உண்மை கதை, நம்ம பக்கத்திலே இது. எனக்கு கூட பயணிச்ச, என் கூட படிச்ச என் நண்பர், அவர் பேர் சுரேஷ், அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் வந்து உயிரோட இருக்கிறதாவும் அவங்க அம்மா இறந்துட்டதாவும், அவங்க அம்மா பேர் ராஜேஸ்வரி, அவங்க இறந்துட்டதாவும் இங்க கொடுத்துருக்கானுங்க. அதையே போராடிட்டு இருக்காங்க. அதே போல நம்ம அண்ணன் ஒருத்தர் சுப்பு அப்படின்னு சொல்லி அவர் இறந்துட்டாரு. நண்பர் இறந்த முதல் நாள் அவர் இறங்குறாரு. அவர் 4 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதை. அவர் இறந்து போறாரு. அவங்களுடைய அம்மா இறந்ததாகவும் அவர் உயிரோட இருக்கிறதாகவும் சொல்லி கொடுத்திருக்காங்க ஒரு குளறுபடி. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது போல நிறைய இருக்கு. இப்ப இவங்க இந்த சிறப்பு திருத்தல என்ன பண்றாங்க அப்படின்னா, இது சிறப்பு திருத்தம் தான், இது தேவையில்லாதது அப்படின்னு தான் நம்மளுடைய கருத்து. என்னென்னமோ செய்யலாம். அதுவும் இந்த சிறப்பு திருத்தம் இப்ப யாருக்கு வந்து எதிராக இருக்கு அப்படின்னா, தாவேகாக்கு ரொம்ப ஒரு எதிராக இருக்கு. தாவேகாக்காக தான் அதை கொண்டு வரப்பட்டிருக்கு. உண்மையிலுமே இந்த SIR சொல்லக்கூடிய இது இந்த சார் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த சார் யாருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, சிஎம் சார் சிஎம் சார் சொன்ன விஜய்க்கு பிரச்சனையா இருக்கு. விஜயோட கட்சியை ஒழிக்கணும், அவங்களுக்கு வாக்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சார் கொண்டு வரப்பட்டிருக்கு. சத்தியமா அதை நான் சொல்லல, அவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த தற்கொலை கூட்டம் சொல்லிக்கிறாங்க. விஜய் கட்சியை பார்த்து பயந்த ஸ்டாலின் இந்த வேலையை செஞ்சுட்டாராம். சரி, விஜய்க்கு உண்மையிலுமே விஜய் கட்சியாளர்கள் ஓட்டு உரிமை இருக்கான்னு பார்த்தா பால்வாடி கூட தெளிவா பேசுது. இந்த பரசி கஞ்சா போதையில என்ன பேசணும்னு தெரியாம அறிவுட்ட நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு 3 இடத்துல கூட்டம் போட்டாரு, 3 சனி முடிஞ்சு போச்சு. சனி அவருக்கு சனி புடிச்சிச்சு, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு அமைதி காத்துட்டு இருக்காரு. இப்ப அவங்க என்னென்ன வேலை செஞ்சாங்க உங்களுக்கு தெரியும். இப்படி அவர்களுக்கு எதிராக கொண்டு வந்து அவங்களே பேசிக்கிறாங்க. இதுல வந்து ஒரு எதிர்ப்பா ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு போடுறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு அம்மாவை கூப்பிட்டு பேச சொல்றாங்க. அந்த அம்மா வந்தோடனே ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. யாருக்கு அப்படின்னா, ஓடி ஒளிந்த காவல்துறைக்கு பயந்து ஒளிந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, புஸ்ஸி ஆனந்த், அவருக்கு ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க, அப்படிதான் இருந்தது. அதாவது அரசியல் ஆசான்ங்கிறது போல அரசியல்ல பயங்கரமான ஒரு தான். அவர் ஒண்ணு சைகை செஞ்சாரு. சரி ரைட்டு விடுங்க. இது இப்படி என்ட்ரி கொடுத்து என்னென்னமோ பேசுனாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆனா நமக்கு இந்த தற்கொலை, பெரிய தற்கொலை இருக்குல்ல, யாரும் இல்ல விஜய் தான். அவர் வந்து பேசிட்டு போயிருவாரு. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, எவன் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்கிறது தெரியல. அதாவது அந்த இதுல வந்து நிக்கிறோமா எப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரண்டு நிக்கிறோமா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு தான் இந்த தமிழக வெற்றி கழகமா, இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படிங்கிறது போல இருக்கணுமா. ஓ, என்னையா நீ பேசுற, நீ தமிழக வெற்றி கழகங்கிறத தவிர வச்ச நீ தமிழ்நாடு வெற்றி கழகம்ல வச்சிருக்கணும்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பேசணும். தமிழக அப்படிங்கும் பொழுது தமிழகம் அது கழகம் மாதிரி ஒண்ணு நிப்பாட்டிடுறான். தமிழ்நாடு வேணும்னு போரானவர் இருக்காருயா, உண்ணாவிரதம் இருந்து செத்து போனவர் தெரியுமா? தமிழ்நாடுங்கிற பேருக்கு தமிழ்நாடுன்னு கூட சொல்ல முடியல. நீ தமிழ்நாடு தான் தமிழகமா, தமிழக கழகம் தான் தமிழ்நாடா? சிற்ப கல்வி தருமா தோணாதா? இதை பாருங்க,
தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
பாத்தீங்களா? அப்ப கோவம் வருமா வராதா? நான் என்ன கேக்குறேன், ஒருத்தர் இறந்து போனார்ல, இறந்து போனவர் யாருன்னு தெரியுமா? இறந்து போன ஐயாவை தெரியுமா? இறந்து போனாரு எதுக்காக? தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறந்து போனார். சென்னை மாகாணம் வைக்கதா இருந்தாங்க, போங்கடா மயிருங்களா எப்பெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு முடியாதுன்ட்டு பண்டை நூல்கள்ல இருந்து பண்டை இலக்கியங்கள்ல இருந்து இது தமிழ்நாடு தான், இது தமிழ்நாடுன்னு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடி மாண்டு இறந்து போனார் உண்ணாவிரதம் இருந்து. அது அப்படி போராடி இருக்கக்கூடிய நேரத்துல இவர்கள் வந்து வேற வழி இல்லாம வச்சாங்க, அண்ணா தான் வச்சாரு பெருமை பீத்திக்கிட்டாங்க. யாரு? இந்த டிஎம்கே. அதை விடுங்க, இந்த தமிழக வெற்றி கழகம் ஏன் தமிழ்நாடு வெற்றி கழகம் வைக்கலாமே, சரி விடு, எதுக்கடா செத்து போனதை பேசுற அப்படின்னு. இன்னைக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த இதுல நடந்தக்கூடிய புது புது தற்கூரிகள், தற்கூரி தாய்மார்கள் அவர்களெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பா பார்லிமெண்ட் தொலைக்காட்சியில ஒரு செய்தி போட்டான், இவன் திருந்தவே இல்லை, திரும்பவும் பொது சொத்தை நாசம் பண்றான் அப்படின்னு. அதை பாருங்க. இருங்க இருங்க இருங்க, கமெண்ட் செக்ஷன்ல தற்கூரி கமெண்ட் பண்ண வருது, டேய் அது பொய்டானு. இருங்கடா வரேன் இருங்க, இதை பாருங்க, பார்த்திருப்பீங்க. இப்படி பொது சொத்தை நாசமாக்குறதுல இவர்கள் போல ஆட்களே யாருமே கிடையாது, சத்தியமா இருக்காங்க. ஏன்னா கிறுக்கு பயில்வ, அத்தனை பயில்வுமே கிறுக்கு பயில்வ, ஏறி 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 நின்று உடைக்கிறாங்க. சரி, இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அம்மா சொல்லுது, ட்விட்டர்ல போட்ட பதிவு, இது போய் அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இமேஜை பாருங்க, இதுலயே ஏற்கனவே டேமேஜ் ஆகி தான் இருந்தது, இந்த பார்லிமெண்ட் வேணுமே போய் சொல்றான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படியா, சரி, அதுதான் உடஞ்சி இருக்குன்னு தெரியுதுல, என்ன மயிருக்கு சோறு தானே திங்கிற, சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியா? சோறு தானே திங்கிற, அப்படி வேற எதையாவது தின்பது போல நீ என்ன பண்ற, அந்த இதுல ஏறி திரும்ப நின்று அதை நாசம் பண்ற. பண்றியா இல்லையா? பண்றீல. அப்ப நம்ம இது மாதிரி கேள்வியில கேட்கக்கூடிய சூழல் வருமா வராதா? நாக்க புடிங்கிட்டு நாண்டுகிட்டு சாகுறது போல கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்போம். ஏண்டா அதுவே டேமேஜ் ஆகி போச்சு. ஏற்கனவே வந்து அந்த செலவு அதை செய்ய சொன்னா பல கோடி ரூபாய் கேட்டிருப்பான், பல லட்சம் ரூபாய் சொல்லியிருப்பான் கான்ட்ராக்ட்ல. ஆனா அவன் செஞ்சதுல காப்பங்கு கூட செஞ்சிருக்க மாட்டான். அதே கட்டையை கட்டியிருந்தா கூட ஏறி நின்று தொலைங்கடா கட்டையில போவ அப்படின்னு சொல்லலாம். அது கட்டை கிடையாதுடா, கம்பிடா, அதுவும் ஒரு இத்து போன கம்பி, உடஞ்சு போற கம்பி, ஏற்கனவே வந்து அரை கண்டிஷன் தான் இருக்கும், அரை இதுலதான் இருக்கும், அதுலயே அதே சாஞ்சு போய் கிடக்கு, அது மேல ஏறி நின்றுட்டு இதுல நியாயம் பேசுறாங்களாம்.
சரி, இதை விடுங்க. இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு, அதை பாக்குறீங்களா? இவங்க பேசுனத பாருங்க. அதாவது இந்த ஷார்னா என்னன்னு கேட்டு நம்ம ஆட்கள்லாம் கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு புதுமை பெண்கள் கொடுத்த பதில்களை பாருங்க.
SIR அப்படின்னா என்ன? எஸ்ஐஆருக்கு தான் ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காங்க.
அப்படியா?
அப்படின்னா என்ன SIR?
சரினா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அதனாலதான், அதுக்காக தான் ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
விஜய் அவர்கள் கூப்பிட்டதுனால
விஜய் வராங்கன்னு சொல்லவும் சரி தலை வராருன்னு நாங்க வந்துட்டோம்.
அவர் வந்தாதான்ப்பா நல்லா இருக்கும்.
அவர் தான் வரணும்.
மெட்ராஸ் நல்லா இருக்கும். அவர் வந்துட்டாருன்னா இப்ப எந்த பாதுகாப்பும் இல்ல.
அவரு தான் எங்க ஓட்டு. ஆமா, லேடிஸுக்கு பாதுகாப்பு இல்ல.
அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்.
SIR பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
SIR பத்தி தெரியல எங்களுக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா.
அவங்களும் தெரியாது.
எங்களை அந்த மாதிரி இது பண்ண சொல்லல அவங்க.
நாங்க இப்பதான் புதுசுப்பா, தெரியாது.
புதுசா சேர்ந்துருக்கோம் இப்ப. ஆனா விஜய் தான் வர்றோம் நாங்க வேண்டிக்கிறோம்.
இப்பதான் சேர்ந்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலையாவது வாக்கு
ஆஹா, இல்ல
எதுவுமே இல்லை, நாங்க இதுலதான்
ஆஹா, அதெல்லாம் இல்ல.
இல்ல, எதுலயுமே இருந்துக்கல. இதுதான்
விஜய்
விஜய் கட்சி தான்.
வந்திருக்கோம்.
கட்சியில தான்.
எதுலயுமே இருந்தது இல்ல, இதுல வந்திருக்கோம்.
நேற்று விஜய் அவர்கள் வீடியோ போட்டாரு SIR அப்படின்னா என்னன்னு சொல்லி. அது கேட்டீங்களா என்ன சொன்னாருன்ட்டு?
அது நான் கேட்கல.
சரி, SIR அப்படின்னா என்ன? என்னமா
அது எஸ்ஐஆர்னா வந்து அந்த ஓட்டு இதுக்காக ஏதோ இது பண்றாங்க போல இருக்கு, அதனால வந்தோம் நாங்க.
இது கள்ள ஓட்டு.
கள்ள ஓட்டு.
சரி, அப்படின்னா என்ன SIR அப்படின்னா என்ன? அது SIR அப்படின்னா என்ன?
அதை நம்ம பேசலாமா? அது
பேசலாம். எஸ்ஐஆர்னா வாக்கு.
அது வேணாங்க.
எஸ்ஆர்னா அவங்க சொல்றாங்க சார்னு. ஆனா
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பார்த்திருப்பீங்க. எஸ்ஐஆர்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது. விஜய் வந்திருக்காங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, வந்தோம். சரி, விஜய் வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க. விஜய் வந்தாரான்னு கேட்டா வரல. அவர் ஓடி ஒளி வர நமக்கு தெரியாதா? அதுல இன்னொரு அம்மா சொல்லுது, நாங்க புதுசுங்க, நாங்க புதுசு. அம்மா, நீங்க விஜய் கழகத்துக்கு புதுசா இருக்கலாம், புதுசா இருக்கிறதுக்கும் எஸ்ஐஆருக்கும் அந்த வேறுபாடு தெரியாம இருக்குங்கிற அவசியம் இல்லை. அது தெரிஞ்சிருக்கலாம், அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது வேணுக்குமே வந்து திட்டமிட்டு ஒரு கேவலமான வேலையை செய்யறதுக்கு மத்திய அரசுல செய்யக்கூடிய வேலை, அதை மாநில அரசு அங்கீகாரம் கொடுத்து அவன் செய்ய ஆரம்பிக்கிறான். இதுதான் உண்மை. இதை வந்து தெரியல அந்த அம்மாக்கு. சரி, அவங்களுக்கு என்ன தெரியும், ஏதோ 500 1000 கொடுக்குறேன் வாங்கன்னு இருப்பாங்க. இல்ல அவங்களே சொன்ன மாதிரி விஜய் வந்திருக்காரு விஜய் வந்திருக்காருன்னு கூப்பிட்டுருப்பாங்க. அந்த விஜயை பார்த்துட்டு போலான்னு அந்த அம்மா வந்திருப்பாங்க. இதுல இன்னொரு அம்மா என்னன்னு கேட்டா, எங்களுக்கு விஜய் வரணும், விஜய் வரணும். எதனால வரணும்னா, நாட்டுல நிறைய கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இதெல்லாம் நடக்குது, விஜய் வந்தா சரியாயிரும். எனக்கு என்னன்னு தெரியல, சிரிக்கிறதா அழுகிறதா கோவப்படுறதா இல்ல காலில் போடுறத கழட்டி எடுத்து அடிக்கிறதான்னு தெரியல. அதுக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு காணொளி இருக்கு, இதை பார்த்துட்டு வாங்க நம்ம பேசுவோம்.
திரும்பி தளபதி விஜய் அவர்கள் எப்போ மீண்டும் மக்களை நோக்கி பயணிப்பார் நினைக்கிறீங்க?
இவங்க அரசியல் இவங்க அமிச்சாங்கன்னா எங்க தளபதி இன்னைக்கு கூட வரணும்னா கூட வந்துருவாரு.
இன்னைக்கு கூட வந்துருவாரு. வர விட மாட்டீங்களே, நீங்க தானே வர விட மாட்டீங்க.
இன்னைக்கு விட மாட்டேன்.
சரியான ஒரு இது கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இன்னைக்கு சொன்னா கூட வந்துருவாரு.
ஏன்னா மக்கள் வந்து அவரை பாக்குறதுக்கு திரண்டு வரதா செய்வாங்க. போலீஸ்ன்றவங்களும் இல்ல மக்கள் இப்ப நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வரோம். அந்த பெர்மிஷன் கேட்டு வரும்போது நீங்க சரியான பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப யார் வேணாலும் எது வேணாலும் இது பண்ணிக்கலாம்ன்ற. இப்ப நீங்க ரோட் ஷோ பண்றீங்க வரீங்க, உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு எவ்வளவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு வழியை இது பண்ணீங்கன்னாக்கா அதுக்கான அந்த வழியில நாங்களும் வந்துட்டு போயிட்டு போறோம். நீங்க அதுக்கான இது கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் வந்து அவர் ரோட் ஷோ பண்றாரு, டைம் டிலே பண்றாரு, நீங்க அவர் மேல பழி போடுறீங்களே தவிர்த்து நீங்க அதை எப்படி நம்ம சரியா பண்ணிருக்கலாம். ஏன்னா நாங்க பெர்மிஷன் கேட்டு தானே வரோம், கேட்காம வரல. அப்போ நீங்க வரும்போது உங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு தனியா ஒரு வே விடுறாங்களே, அப்ப மட்டும் மக்களை கட்டுப்படுத்த முடியும், தளபதி வரும்போது கட்டுப்படுத்த முடியாதா?
தளபதிக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான மக்கள் இருக்காங்க.
வரட்டுமே சார், வரட்டுமே. அப்பதான் அரசாங்கம் எதுக்கு சார் இருக்கு? எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி நிப்பாட்டுறதுக்கு தானே சார். இப்ப நீங்க சொல்றீங்க மக்களை எங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்ல சார்.
யாருமே இல்லாத ரோட்ல நம்ம உதயநிதி நடந்து போறாரு, அவருக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
கிடையாது.
தளபதி பின்னாடி கோடான கோடி மக்கள் வராங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பொதுமக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க.
மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
2026 எதுக்காக தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரணும்?
நாங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம், எல்லாத்துக்காகவும் எதிர்பார்க்கிறோம் நாங்க.
எல்லாத்துக்காகவுமே வரணும்பா. இப்ப நல்லாட்சி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா,
விலைவாசி இலவசம் எங்களுக்கு வேண்டாம், பெண்களுக்கு பாதுகாப்பு மெயின், பெண்களுக்கு பாதுகாப்பு.
எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
குழந்தை கூட இல்லைங்க, 3 வயசு குழந்தை கூட இல்லைங்க. ரொம்ப அநியாயம் நடக்குது, விட முடியல
ஒரு பொம்பளை பிள்ளைய நம்பி விளையாட விட முடியல, பக்கத்து வீட்டுக்கு அனுப்ப முடியல. வீட்டுக்குள்ளேயே இப்ப நாங்க வளர்ந்த விதம் வேற, நாங்க தெருவுல ஆடி ஓடி விளையாடணும். எங்க பிள்ளைங்க எங்களோட சந்தோஷத்தை அனுபவிக்க முடியலன்னு இப்பவும் எங்களுக்கு வேதனையா இருக்கு. எங்க வீட்டு பிள்ளைங்களை அதோ பக்கத்து வீட்டுக்கு கூட போய் நீ போகாத, அங்க போகாதன்னு சொல்லி வளர்க்குற சூழ்நிலைக்கு நாங்க இருக்கிறோமேன்னு ரொம்ப வருத்தம் எங்களுக்கு. நாங்க அனுபவிச்ச விஷயங்கள் என் பிள்ளைங்களால அனுபவிக்க முடியலையே. தெருவுல நொண்டி விளையாடுவோம், பசங்களோட விளையாடுவோம், எல்லாம் இது பண்ணுவோம். இப்போ ஒரு சின்ன பசங்க பக்கத்துல வந்து பேசும்போது கூட நமக்கு ஓ இந்த மாதிரி ஆயிடுமோ ஒரு பயம் இருந்திருக்கு.
அந்த பயம்.
ஏன் அந்த பயத்தை எங்களுக்கு கூட கொடுத்துறீங்க? எங்க பிள்ளைங்க என்ன பண்ணும்? அதுங்களும் ஒரு சின்ன குழந்தைங்க, அதுங்களுக்கும் விளையாடணும், மத்த பிள்ளைங்களோட இது வாங்கணும்னு இருக்கும். ஆனா அது எங்களால கொடுக்க முடியலன்ற ஒரு வழி எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அதை யார் எங்களுக்கு வெளியே கொண்டு வருவாங்கன்னு நாங்க தளபதியை நம்புறோம். தளபதி எங்களுக்கு அந்த விஷயத்த கண்டிப்பா செய்வாருன்னு நாங்க நம்புறோம். சரிங்களா?
நிருபர் கேள்வி கேட்கறாங்க, என்ன அப்படின்னா, ஏன் வந்து அடுத்து வந்து விஜய் இப்ப வர போறாரு அப்படின்னு கேட்டா, விஜய் எங்க வர மாட்டேனாரு, நீங்க தான் வர விட மாட்டீங்களே அப்படின்னு. நாங்க வர விட மாட்டோமா அப்படிங்கிறது போல இருந்தது. அதாவது ஒரு தலைவனுக்குள்ள அந்த சொல்லுல கட்டுப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அதை கட்டுப்படுத்துறவன் தான் தலைவன். தலைவனுக்கு அந்த பண்பே இல்லாம தற்கொலைத்தனமா இருந்துட்டு ரசிகர்களை தற்கொலைத்தனமா வழிநடத்தக்கூடியவன் தலைவன் அல்ல, தற்கொலை தான். முதல் தற்கொலை, பெரிய தற்கொலை விஜய் தற்கொலை, இதான் உண்மை. இதுல இந்த அம்மா சொல்றாங்க, இது வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு முதல்வர் வரனா எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அது மாதிரி பாதுகாப்பு ஏன் கொடுக்கல, அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு. இங்க தமிழ்நாட்டுல என்ன அப்படின்னா, யார் யாருக்கு என்னென்ன பாதுகாப்புகள் வழங்கப்படணும், எதிர்கட்சிக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு தலைவர் வந்து பேசுறாங்கன்னா என்ன பாதுகாப்பு கொடுக்கணும், ஆளுங்கட்சியா கூடிய முதல்வர் வந்து பேசுறாங்கன்னா என்ன பாதுகாப்பு கொடுக்கணும், இப்படி நிறைய அவங்களே ஒவ்வொரு இதை வகுத்து வச்சிருக்காங்க. இப்படி எதிர்கட்சி இல்லாம வேற கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணா என்ன பாதுகாப்பு கொடுக்கணும் இப்படின்னு நிறைய இருக்கு. இவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க எங்களுக்கு தரமாட்டாங்களான்னு. இப்படி எப்படி கேட்கறது உங்க சொல்றது இருக்கு அப்படின்னா, ஏன் முதல்வர் தான் அந்த சீட்ல உட்காரணுமா, ஏன் இவர் முதல்வராக உட்காரக்கூடாதா அப்படின்னு. அதுக்கு வந்து நிறைய கடினப்படணும், பக்குவப்படணும், நேர்மையாக உண்மையாக இருக்கணும். அதெல்லாம் தாண்டி வரணும். அப்புறம் போய் மு க ஸ்டாலின் நேர்மையா உண்மையா இருந்தாருன்னா, நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டோம், திருடன், திருட்டு பயல், உருட்டு பயல், திராவிட கழக தோழர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுல நம்ம வேற, இதெல்லாம் செஞ்சு அந்த சீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வேற, மக்களை ஏமாத்தி வரவங்க வேற, அந்த வழியை பின்பற்றி பின்தொடர்ந்து வரக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் வேற. அது நம்ம பெருசா ஒண்ணும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு பாதுகாப்பு வேணும், பெண்கள், குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் வேணும் வேணும். சரி, என்ன ஒரு பொம்பளை பிள்ளை விளையாட முடியல. எங்க காலகட்டத்துல பொம்பளை பிள்ளைங்க விளையாண்டாங்க, ரோட்ல நாங்களாம் விளையாண்டோம். ஆனா இப்ப பொம்பளை பிள்ளைங்களால விளையாட முடியல. அப்ப பக்கத்து வீட்டு ஒரு பையன் வந்து பேசும்போது எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னா, இது சமூக சீர்கேடு. இந்த திராவிட கழகர்கள், திராவிட திருவாளர்கள் ஆட்சியை சிறப்பா செய்யல, இதுல மாற்று கருத்து கிடையாது. நாங்க மிக மோசமா செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். சரி, சீமானே வந்தா என்னென்ன, நான் இதை எப்படி தடுப்பேன், இந்த பெண் பிள்ளைகளை தொட்டால் என்ன நடக்கும், அவன் உயிர் இருக்குமா இருக்காதா அப்படிங்கறது போல நிறைய பேசினாரு. உங்களோட மானமிகு ஈனமிகு ஏதாவது மண்டல இருக்கு அப்படின்னா களிமண்ணை தவிர மழையில நனைஞ்சா பயமா இருக்கும், ஏன்னா கரைஞ்சு போயிரும் களிமண்ணுங்கிறது போல உங்களுடைய தலைவருக்கு எப்படி இதை சரி பண்ணுவீங்க? பெண் பிள்ளைகளை தொட்டால், பெண் பிள்ளைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடந்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னு பேச முடியுமா? நீ சொல்லி பாரு, உன் கட்சிக்காரன் வாக்கு செலுத்த மாட்டான். இருக்கிறதே கம்மியாளுதான், கூட்டம் வேணா பெருசு தம்பி, அங்க ஒண்ணும் உயிர் இல்ல, வாக்கு இல்ல, வாக்கு செலுத்த அங்கீகாரம் கிடையாது, உரிமை கிடையாது. அதனால என்ன அப்படின்னா, நீ அவனே வாக்கு செலுத்த மாட்டான். ஏன் அப்படின்னா, அவனே பூரா பயில கஞ்சா குடிக்க போய, போத வஸ்து பயன்படுத்துற போய, அவங்களே ஏகப்பட்ட கேவலமான வேலை செய்யக்கூடிய பைய, அவனுக்கு நீ எதிராக பேசுனீங்கன்னா எப்படி? ஐயா ஸ்டாலின் இதுக்கு முன்பு ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசினாரு. என்ன பேச்சு அப்படின்னா, நான் வந்தா முதல் முதல் கையெழுத்து மதுக்கடைக்கு எதிராக மதுவை ஒழிப்பேன், கையெழுத்து போடுவேன் அப்படின்னாரு. சொல்லி கவுந்துட்டாரு. ஏன் குடிகார பையெல்லாம் செருப்புகள் வச்சு விட்டா, ஏய் என்ன ஏன் மடியில கை வைக்கிற, நீ வர வேணாம் போடாங்கிட்டு அப்படின்னு. அதே போல பெண் பிள்ளைகளை தொட்டால், பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டால் அவனுக்கு இந்த தண்டனை அப்படின்னு நீ உண்மையிலுமே ஒரு நல்ல ஆத்தாளுக்கா போனீங்கன்னா சொல்லிப்பாரு, உன் கட்சிக்காரனே வாக்கு செலுத்த மாட்டான். இது உண்மை. இப்படி இவர்களுக்கு மத்தியில பாத்துங்க, இந்த அக்கா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. விஜய் தான் வந்து இதை நிமித்தணும் நம்பணும் அப்படின்னா புரியல. விஜய் வந்துட்டான்னு என்னத்த ஒரு பெரிய கூட்டம், விஜய்க்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. என்ன என்ன பெரிய தேச தியாகி அவரு? ஏதாவது அறப்போராட்டம் செஞ்சிருக்காரா? என்ன மயிர புடிங்கிருக்காரு? படம் நடிச்சாரு, வசனத்தை பேசினாரு, சொத்து சேர்த்தாரு. இதானே அன்னைக்கு இளைஞர் பிரச்சனை நடந்தப்ப எவ்வளவு பணம் கொடுத்தாரு?
என்ன வார்த்தையை பயன்படுத்தினாரு? மீனவனை சுட்டு கொன்னப்ப என்னத்தை பேசினாரு? இன்னைக்கு நீங்க அரசியல் கட்சின்னு பேசல, அன்னைக்கு என்ன பேசினாரு? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஆனா என் நெஞ்சில் குடி இருக்குன்னா அப்புறம் வாயில நல்லா வந்துடும், நெஞ்சில குடி நக்கிறானுங்க. பெரிய கேரியர் உச்சத்துல நிக்கிறாரா? என்ன டிப்பன் கேரியர் உச்சத்துல நிக்கிறாரா? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. ஏய், அவன் சொத்து சேர்த்து தலைமுறை தலைமுறை சொத்து சேர்த்துட்டு அவன் என்ன பண்ணலாம், இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் எப்படி ஒழிக்கலாம், என்ன பண்ணலான்ட்டு அவன் கட்சி ஆரம்பிச்சு கணக்கு காட்டி ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்கு வந்து தொலைஞ்சிருக்கு. இது உண்மை. இவங்களுக்கு மத்தியில வந்து உண்மையை நேர்மையா போராடணும் கொண்டு போய் உள்ள நிமித்தி அப்படியே விஜய் வந்தா நம்புவாரு அப்படின்னா வாயில நல்லா வந்துரும். வாயில கோவம் வருமா வராதா? இது தற்குறி கூட்டம். இது மட்டும் இல்ல, இன்னும் ஸ்பெஷல் நிறைய இருக்கு, இதையும் பாருங்க.
நான் சூர்யா விஜய். மேக்சிமம் பெண் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கீழே போயிட்டு இருக்க வீடியோல டான்ஸ் ஆடி இருக்க பொண்ணு நான் தான். இங்க டான்ஸ் ஆடுறதுல பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பொண்ணுங்களாம் ரோட்ல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, ஊர்வலத்துல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரீல்ஸ்க்காக பொண்ணுங்க டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆனதுல பெரிய விஷயம் கிடையாது. என் அண்ணனுக்காக நான் டான்ஸ் ஆனதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதையும் தாண்டி திருவாரூர் பொண்ணு திருவாரூர்லயே அவருக்காக டான்ஸ் ஆனது இன்னும் பெரிய பிரச்சனை. எனக்கு புரியுது. அன்னைக்கு வந்து என் பையனோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட நாங்க காலையிலேயே முடிச்சுட்டு அண்ணனை பாக்கணுங்கிறதுக்காக ஃபேமிலியா போயிருந்தோம். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து ரசிச்ச ஒரு முகம், வாழ்க்கையில ஒரு நாளாவது பாத்திர மாட்டோமான்னு ரசிச்ச ஒரு முகம். எங்க ஊர்ல எங்களுக்காக அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன் நெருங்க நெருங்க கிட்ட வந்துட்டாங்கன்னு தெரியுது. அவங்க குரல்ல பாடின அந்த ஒரு பாட்டு அதெல்லாம் கேட்கும் போது நம்ம அண்ணனை பார்க்க போறோங்கிற சந்தோஷத்துல நான் டான்ஸ் ஆனது என்னமோ உண்மைதான். மாவட்ட மகளிர் அணி செயலாளர் யாரு நானாங்க. நான் ஒரு ரசிகை அண்ணனுக்கு இது வரைக்கும். இப்போ தொண்டர், மத்தபடி நான் எந்த பொறுப்புலயும் இல்லைங்க தாவேக்கால. ஆனா ஒருத்தவங்களை ட்ரோல் பண்ணி போடணுங்கிறதுக்காக கட்டுக்கதை கட்டி நீங்களா ஒண்ணு போடுவீங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், அப்ப இவ்வளவு நாளா எங்க அண்ணன் மேல என்னென்ன பழி சுமத்தி நீங்க கட்டுக்கதை கட்டிருப்பீங்க. அப்ப இதை பார்த்துட்டு இன்னமும் நான் வீடியோ போடாம இருக்கிறேன், இதுக்கு பதில் கொடுக்குறாம இருக்கிறேன்னா அது என்னோட தப்பு தானங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோவே நான் இப்ப போட்டிருக்கேன்.
இந்த அக்காவை எல்லோருக்குமே தெரியும். இவங்க பேர் சூர்யா விஜயா. அவங்களே சொல்லிட்டாங்க, பெருசா என்னடா ஆத்த போறேன் அப்படின்னு கேட்கலாம். இவங்க சூர்யா விஜய். இவங்க வந்து டான்ஸ் ஆடுறதுலாம் பெரிய விஷயம். மேக்சிமம் பொண்ணுங்க எல்லாமே எல்லா இடத்துலயும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரீல்ஸ்க்காக கண்டத்துல ரோட்ல எல்லா இடத்துலயும் ஆடுறாங்க. அதனால நானும் ஆடுவேன். பல பெண்கள் நாசமா போயிட்டாங்க, நானும் நாசமா போவேன். பல பெண்கள் புருஷனை தவிர மத்த எல்லாரும் கூடயுமே போறாங்க, அதனால நானும் போவேன். இப்படி சொல்ல முடியுமா? என்னைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடை இழந்து ஒரு பெண்ணு வந்து, அதாவது பெண் உரிமைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அதுக்குள்ள வரவே இல்லை. பெண் உரிமை கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு. பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை. இதை நாங்க மதிக்கிறோம், ஏற்கிறோம். ஆனா சில கட்டுப்பாடுகளை மீறி சில வந்து எப்படி சொல்றது, நம்ம நிறைய இருக்கு, அதை நம்ம இன்னொரு காணொலியை தனியா பேசுவோம். சில கட்டுப்பாடுகளை மீறி இவர்களாவே இது சரி, இது அது சரி. பெண் மேடை ஏறி பேசுறது தவறு இல்லை. பெண் வந்து ஒரு பெரிய அமைப்புல உட்கார்றது தவறு இல்லை. ஒரு பெரிய ஆய்வாளர் ஆகிறது தவறு கிடையாது. ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறது, ஒரு விஞ்ஞானி ஆகிறது தவறு கிடையாது. பெண் வந்து பல இடத்துல ஒரு வக்கீல், வழக்கறிஞர், நிறைய டாக்டர் ஆகிறது தவறு கிடையாது. பல பெண்ணும் ரோட்ல ஆடுறாங்க, அதனால நான் அண்ணா தவறு கிடையாது. அது என் அண்ணனுக்காக ஆனது பெருமை எருமை சொல்லுது.
இந்த அக்கா சொல்லுது, என் அண்ணனுக்காக நான் டான்ஸ் ஆனேன், அதாவது சின்ன பிள்ளையில இருந்து நான் ரசிச்ச முகம், அவர் குரல்ல கேட்டு அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஆடணும்னு தோணிருச்சு. அன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள், அந்த பிறந்த நாள் கூட சீக்கிரம் முடிச்சு வந்து நொட்டிக்கு ரோட்ல டான்ஸ் ஆனேன். அதுவும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, திருவாரூர் பொண்ணு திருவாரூரா இருக்கிற பிரச்சனையா? நீ திருவாரூரா இருந்தா என்ன, திருத்தணியா இருந்தா என்ன, உன்னை பத்தி அதே தற்குறிக்கலாம் என்னன்னு எழுதுனா தெரியுமா மச்சான்? நான் சொல்லல, பின்னாடி கூட நான் அதை போய் தேடி பார்த்து போடுறேன் அந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கா அப்படின்னு. அதுல சொல்றாங்க, அங்க ஒரு அக்கா ஆடிச்சு, அது யாருன்னா அது நம்ம ஊரே கிடையாது, யாரா இருந்தா என்ன, பீஸ் செம்மையா இருக்குல்ல. நான் என்னென்ன வார்த்தைகள் பாருங்களேன், நீ பேசுற உடனே நீ ஆடணும்னா விஜய் கைத்தறி செம்மையா ஆடுனீங்க அப்படின்னு சொல்ல போறாரா? திரையில அவன் ஆடுறதுக்கும் தரையில நீ கூத்தாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஏதோ டான்சரா மாதிரி ஒரு இதுல போய் ஆடினா கூட ஒரு பெருமை இருக்கு. இது மாதிரி சூர்யா விஜய்ங்கிற டான்சர் பெரிய ஆளுங்களாம். நீங்க இது ரோட்ல ஆடிப்புட்டு உன் புருஷனுக்கு கேவலம், உன் அப்பனுக்கு கேவலம், உன் ஆத்தாளுக்கு கேவலம். ஏ அது கூத்தாடி கூட்டம், அதுக்கு நீ என்ன சொல்ற? பாரதி கண்ட புதுமை பெண்ணா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? எதை கொண்டு நீங்க அடிக்கலாம்? நீங்களே சொல்லுங்க, எதை கொண்டு அடிக்கலாம்? இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மேல ஒருத்தர் ட்ரோல் பண்ணணும்னு சொல்றீங்க. நான் வந்து மாவட்ட மகளிர் நான் எதுவுமே கிடையாது, நான் ஒரு ரசிகர் தான். ஆனா இதெல்லாம் பார்த்து நான் அமைதியா இருந்து பேசலைன்னா தப்பா இருந்தாலும் நான் பேச வந்தேன். நீங்க ஆடுறது கூட தப்பா தெரியல, நீங்க பேசுறதுதான் மிகப்பெரிய தவறா தெரியுது. தயவு செய்து திருந்துங்க, திருத்திக்கங்க. உங்களை பார்த்து அடுத்த ஒரு தலைமுறை சீர்கெட்டு போகுது. இது உண்மை, இது சத்தியம். தயவு செய்து திருந்துங்க. திரும்ப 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 தற்குறித்தனமா பேசி ஒரு தற்குறியை ஆதரிச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த பீகாரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பிரசாந்த் கிஷோர்னு சொல்லி ஒரு அயோக்கிய பையன் இங்க ஒரு தத்தியை கொண்டு முதலமைச்சரா உட்கார வச்சான். நான் பேர் சொல்ல விரும்பல, உட்கார வச்சான். இப்ப அவன் போய் அங்க நின்னா ஒருத்தனும் நம்பல, ஏய் போடா நீனே முட்டா பாடான்னு சொல்லி செருப்பு கழட்டி வச்சு விட்டாங்க, போடா அப்படின்னு. ரெண்டு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க முடியல. இங்க வந்து உண்மையா நேர்மையா இருக்கக்கூடிய வாக்குக்கு பணம் கொடுக்காம ஒரு கட்சி வாங்குற வாக்க கேவலப்படுத்தின நாய்க்கு காலம் கொடுத்த கர்மா என்ன அப்படின்னா, நீ மூடிக்கிட்டு ஓரமா போமா நாயே அப்படின்னு போக வச்சிருக்கு. அப்ப நம்மளை மீறிய ஒரு பிரபஞ்சத்துல ஒரு ஆற்றலும் ஒரு சக்தியும் இருக்கு. நாங்க கடவுளை நம்புறோமோ இல்லையோ, மாவீரர்களுடைய தூய ஆற்றல் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நாங்க அதை நம்புறோம். இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்தவர்கள் நிறைய பேர் இருக்கான். அவர்கள் மூச்சு காற்றை நாங்க சுவாசிச்சுட்டு இருக்கோம். அவர்கள் விட்ட மூச்சு காற்றுகளை நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். அவர்கள் எங்களை வழிநடத்தும். இது போல தற்கொலைத்தனமான வேலைகளை செய்யறதை விட்டுட்டு யாராவது உருப்படியா ஒரு வேலையை செய்யுங்க. அதை சொல்றதுதான் நீங்க இந்த காணொலி. திரும்ப திரும்ப நம்ம எல்லா இடத்துலயும் எல்லா காணொலியும் சொல்றதுதான். காணொலி இறுதி பக்கத்துக்கு கொண்டோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா எதிர்கால தலைமுறை வாழும். இல்ல நாங்க ஒரு தற்கொலையை தான் ஆதரிப்பேன் அப்படின்னா, தற்கொலையோட சேர்ந்து நானும் தற்கொலையா தான் இருக்க முடியுமே தவிர ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. இந்த SIR பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்க்கிறோம், மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு சட்ட ரீதியா என்னென்ன வேலைகளை செய்ய போறாங்களோ அதை நம்ம பார்க்க தான் போறோம். அது நாம் தமிழர் கட்சி செய்யும், தலைமை செய்யும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஒரு லெட்டரையே மாத்தி எழுதுறான் பாருங்க. அது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கும், தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் இருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இவங்களை என்ன செய்யறது? அங்க பேச முடியாது. எங்க அண்ணன் திருமா போல திமுக பேச மாட்டாங்க, ஆனா பாஜக பேசுவாங்க, காங்கிரஸ் பேசுவாங்க. செஞ்ச திமுக தான், திமுக தான் தப்பு பண்ணிருக்கோம், ஏன்னா பேச மாட்டாங்க, ஏன்னா கூட்டணி இருக்காங்கல்ல. அது போல இவங்க கூட்டு களவாணியில இருக்காங்க. யாரு? இந்த தமிழக தற்கொலை கழகமும் இந்த பாஜகவும் கூட்டணி களவாணித்தனத்துல இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. தமிழ்நாடு மக்களுக்கு தான் வெளிச்சம். அதனால தயவுசெய்து சிந்தித்து செயல்படுங்கன்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.